ஹாய், நம்ம இப்போ ரொம்பவே ஹெல்த்தியான ராகி களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ அது பெரிய ஃபேண்டசி மேஜிக்கெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அது கிராமத்தில் அந்த துடுப்பு மத்து இதெல்லாம் வச்சு செய்வாங்க. வெறும் கரண்டியை வச்சே நம்ம செய்யலாம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியும் கூட, கொஞ்சம் ஸ்ட்ரென்த் போடணும் அதுக்கு, அந்த கிளறதுக்கு. ஸோ ரொம்ப ஈஸியாகவே செய்யலாம். ஸோ இது வந்து நம்ம செய்ய முடியாதுன்னு அப்படின்னு நம்மளாவே நினச்சிட்டு கஷ்டமோன்னு நினச்சிட்டு நம்ம செய்யாமல் வர்றோம். ஆனால் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் வார வாரம் மீன் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி நைட்டு வந்து ராகி களி தான். ஸோ அவ்வளோ ஸ்பெஷல் எங்களுக்கு ராகி களி. ஸோ அந்த மாதிரி ராகி களி எப்படி செய்கிறதுன்னு நான் பார்க்கலாம். நான் வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறேன். ஸோ மண் பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் தண்ணியை வந்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ கொதிக்கிறதுக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் மண் பாத்திரத்தில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் செய்யலாம். ஸோ நான் இது மண் பாத்திரத்தில் தான் செய்கிறது பழக்கன்றனால நான் மண் பாத்திரத்தில் செய்கிறேன். ஸோ இதில் வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது கொதிக்கிறதுக்கு வச்சுருக்கேன், இன்னும் கொதிக்கலை. ஸோ இப்போ வந்து கல்லுப்பு, தேவையான கல்லுப்பு ஒரு ஸ்பூன் எனக்கு தேவை. ஸோ அந்த கல்லுப்பை நான் இதுக்குள்ளே போடுறேன். ஸோ அதுக்கிடையில் வர மாவு ஒரு தனியான பாத்திரத்தில் ஒரு கப் வர மாவை நான் இப்படி தண்ணி ஊற்றி தோசை மாவு அளவுக்கு நான் வந்து கரைச்சிக்க போகிறேன். ஸோ இதில் வந்து லம்ஸ் இருக்கக்கூடாது, அதாவது கெட்டி சேராமல் நல்லா கரைச்சிக்கணும். தனியாக ஒரு பாத்திரத்தில் நான் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இங்கே தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம லம்ஸே இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாட்டு தான் இருக்கும். ஏன்னா இது தோசை மாவு கிடையாதுல்ல, ராகி மாவு. ஸோ ஆனால் வந்து அந்த பதத்தில், தோசை ஊற்றுற பதத்தில் கிடச்சிக்கணும். ஸோ இந்த மாதிரி நீட்டமான கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் கை சூடாது, ஈஸியாகவும் கிளறிக்க முடியும். ஸோ இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. ஸோ இதுக்கு முக்கியம் இதுதான், தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல ராகி மாவு, இதை வந்து அதுக்குள்ளே ஊற்றிடுங்க. ஸோ அதுக்குள்ளே ஊற்றிட்ட பிறகு நீங்கள் அதை வந்து கைவிடாமல் கிளறணும். முக்கியம், மண் பாத்திரத்தில் செய்யும்போது சிம்மில் வைங்க. எந்த பாத்திரத்தில் செஞ்சாலும் களியை பொறுத்த வரைக்கும் சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போ நீங்கள் இப்படியே கிளறிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். கலர் பார்த்தீங்கன்னா இப்போ மாவு கலரில் இருந்தது நல்ல சாக்லேட் கலரில் மாறணும். ஸோ மாறுறது தான் உங்களுக்கு வந்து கணக்கு. ஸோ நல்லா நீங்கள் அது கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது மாறுறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு டிப்ஸு, என்ன ட்ரிக்கும் கூட சொல்லலாம். என்னென்னா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா களி வந்து ஒட்டாமல் நல்லா வரும். ஸோ இது வந்து நான் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கர்நாடகாலேருந்து அவங்க சொல்லி கொடுத்தது, பெங்களூர்லேருந்து. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தா ராகி களி நல்லா வரும்னு. ஸோ இதை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ கப்ஸ் ஆஃப் மாவு நீங்கள் தண்ணியில் கரைச்சிங்களோ அவ்வளோ கப்ஸ் ஆஃப் மாவு வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கணும்.
ஸோ அந்த மாவை அப்படியே கொட்டி இந்த மாதிரி கரண்டியை திருப்பி கிளறணும். ஸோ கரண்டியை வந்து இப்படி பின்புறம் திருப்பி இப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் கைவிடாமல் இந்த களியை நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் களி வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா வெந்து கிடைக்கும். ஸோ தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் வந்து கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸோ கிளறிக்கிட்டே இருந்தால் தான் அது வெந்து கரெக்டாக வரும். ஸோ இப்போ நம்ம மாவு போட்டோம். மாவு போட்டு கொஞ்சம் மாவு கொஞ்சம் கொஞ்சமாகவும் போடலாம், இல்லை அப்படியேவும் போடலாம். ஆனால் லம்ஸ் வரக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி கரண்டியை பரட்டி வச்சு நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஸோ உங்களுக்கு கைவிடாமல் 10 to 12 minutes நீங்கள் கிளறினீங்கன்னா கொஞ்சம் கை வலிக்கும். நீங்கள் கரண்டி இப்படி பெரட்டிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கிளறதுக்கும், அப்புறம் ஈஸியாகவும் களி வரும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு களி கிடச்சிரும். ஸோ ஹெல்த்தியான டிஷ் செய்யும்போது இந்த கை வலியெல்லாம் தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கே ஒரு திருப்தியாக இருக்கும். ஸோ இப்போ களி வந்து ரெடி ஆயிடுச்சு. 10 to 12 மினிட்ஸில் உங்களுக்கு களி ரெடி ஆயிரும். இப்போ டிஸ்பிளே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி ஊற்றி அதை வெட் பண்ணிக்கோங்க. வெட் பண்ணிவிட்டு கரண்டிலையும் தண்ணி நனைச்சிக்கோங்க. இப்போது கரண்டியில் நம்ம எடுத்து எவ்வளோ களி வேணுமோ அந்த அமௌண்ட் ஆஃப் களியை நம்ம அந்த கிண்ணத்தில் போடுறோம். இப்போ கரண்டியை பாருங்கள், ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா உள் பக்கம். ஸோ இப்படி தான் இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் அந்த தட்டில் இப்படி இப்படி நீங்கள் ஆட்டினீங்க அப்படின்னா நல்லா களி வந்து இப்படி உருண்டு திரண்டு வரும். இப்போ நீங்கள் கையை வெட் பண்ணி இதை அப்படியே அல்வா மாதிரி இந்த மாதிரி பண்ணி உருட்டி நீங்கள் தட்டில் வச்சிட வேண்டியதுதான். ஸோ நாங்கள் வந்து இதை வந்து நான் மீன் குழம்போட சர்வ் பண்ணுவோம் எப்பயுமே. வார வாரம் இதுதான் எங்களுக்கு இது. ஸோ டிஷ்ஷு நைட் டின்னருக்கு. ஸோ நீங்களும் காரமாக எந்த குழம்புல வேணாலும் சாப்பிட்லாம். அதே மாதிரி கீரை கடைஞ்சாலும் அதுக்கும் நல்லா தான் இருக்கும். ஸோ ராகி களி வந்து இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்போம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு அவரே சொல்லுவார் ரியாக்ஷன். ஏன்னா அவரோட ரொம்ப ஃபேவரெட்டு. அதே மாதிரி தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ தம்பியும் விரும்பி சாப்பிடுவார். ஸோ அவருக்கும் நான் எப்பயுமே ராகி களி தான் கொடுக்குறது. அன்றைக்கி நைட்டு சண்டே நைட் நம்ம நான்வெஜ் எடுத்திருந்தோம் அப்படின்னா ராகி களி தான் சாப்பிடுவார். ஸோ நீங்களும் உங்கள் குழந்தைக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு.